ஜெய் ஶ்ரீ கிருஷ்ணா, ஜெய் குருதேவ். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஸ்லோகம் நம்பர் பனிரெண்டு, அர்ஜுன விஷாத யோகம், முதல் அத்தியாயம், ஸ்லோகம் நம்பர் பனிரெண்டு. அதற்கு முன் நாமல் எப்பொழுதும் போலவே ஓம்காரம் மூன்று முறை ஒரு சாதாரண சுவாசம் எடுத்து மிக நிதானமாக வெளியில் விடலாம். இப்போ ஓம்காரம் சொல்வதற்கு ஓம் ஜெய் ஶ்ரீ கிருஷ்ணா. ஸ்லோகம் நம்பர் பனிரெண்டு. தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குருவ்ருத்தః பிதாமகः சிம்ஹநாதம் வினத்யோச்சைஸ் சங்கம் தத்மௌ பிரதாபவான். தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குருவ்ருத்தः பிதாமகः சிம்ஹநாதம் வினத்யோச்சைஸ் சங்கம் தத்மௌ பிரதாபவான். பின்னர் குருவம்சத்தின் மாபெரும் வீரரும் பாட்டனும் பாட்டனாருமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்று உரக்க ஊதி துரியோதனனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். இப்போ நாம சின்ன பஜன்ஸ். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சரவேஸ்வரா. சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சர்வேஸ்வரா. யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உனது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உனது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சரவேஸ்வரா.
சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ் சம்போ மகாதேவ சர்வேஸ்வரா. ஏகன் அவன் என்று மொழி உரைத்தது, ஏகன் சிவன் என்று விழிப்படைத்தது. அந்த முகம் வேறு இந்த முகம் வேறு, சந்தமதில் சொல்வோம் அரணின் வரலாறு. கருணை பரிமாறு கருணை பரிமாறு யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உனது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ் சம்போ மகாதேவ சர்வேஸ்வரா. சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ் சம்போ மகாதேவ சரபேஸ்வரா. ஆல் மரத்தின் மூன்றின் முன்பால் சனகாதி முனிவோர்க்கு அன்பால். ஆல் மரத்தின் மூன்றின் முன்பால் சனகாதி முனிவோர்க்கு அன்பால் நீ வழங்கினாயே ஞானபாலை, நீ வழங்கினாயே ஞானபாலை. கல்லால் மரமூண்டின் முன்பால் சனகாதி முனிவோர்க்கு அன்பால். கல்லால் மரன் மூண்டின் முன்பால் சனகாதி முனிவோர்க்கு அன்பால் நீ வழங்கினாயே ஞானபாலை. சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சர்வேஸ்வரா. சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சரபேஸ்வரா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நன்றி.